வாங்க நண்பர்களே, Gold Bazaar Tamil சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். தங்கத்தோட விலையும் வெள்ளியோட விலையும் கடந்த ஒரு வாரத்தில் அதிரடியான ஏற்றத்தில் காணப்படுற வேலையில இந்த வாரத்தில் சரிய வாய்ப்புகள் இருக்கு. இதை பற்றி தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வீடியோக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. வெள்ளி விலை ஒரு கிராம் நூற்றி இருபத்தி ஆறாம், எட்டு கிராம் ஆயிரத்தி எட்டாம், பத்து கிராமோட விலை ஆயிரத்தி இரநூத்தி அறுபதா. இன்னைக்கு ஒரு கிராம் விலையிலும் ஒரு கிலோ வெள்ளியோட விலையிலும் விலை மாற்றம் பூஜ்ஜியமாக காணப்படவில்லை. அடுத்து நம்ம இருபத்தி நான்கு கிராம் தங்கத்தோட விலையை பார்க்கலாம். வெள்ளியோட விலை மேற்கொண்டு நம்மளுக்கு ஏற்றம்னு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி ஐநூறும் சரிவுன்னு பார்க்குறப்போ நான்காயிரம் வரை சரிய வாய்ப்புகள் இருக்குல்ல. இருபத்தி நாலு கிராம் தங்கம் ஒரு கிராம் பத்தாயிரத்தி நாலாம், எட்டு கிராம் எண்பதாயிரத்தி முப்பத்தி ரெண்டாம், பத்து கிராம் நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்து நாற்பது ரூபாயாக காணப்படுது. இன்னைக்கு விலை மாற்றம் பூஜ்ஜியமாக காணப்படவில்லை. நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம் கூட போடல. வீடியோக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. எட்டு கிராம் ஏற்றம்னு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரம் சரிவுன்னு பார்க்குறப்ப அதிகபட்சம் மூன்றாயிரத்தி எட்நூறுலேருந்து நான்காயிரம் வரை சரிய வாய்ப்புகள், அதாவது ஏற்றம் சரிவுன்னு இருக்க வாய்ப்புகள் இருக்கவில்லை. இருபத்தி ரெண்டு கிராம் தங்கத்தோட விலை ஒரு கிராம் ஒன்பதாயிரத்தி நூற்றி எழுபதாம், எட்டு கிராம் எழுபத்தி மூன்றாயிரத்தி முந்நூற்றி அறுபதாம், பத்து கிராம் தொண்ணூற்றி ஓராயிரத்தி எழுநூறு ரூபாவாக காணப்படுது. நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம் கூட போடல. வீடியோக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. இன்னைக்கு ஒரு கிராம் விலையிலும் எட்டு கிராம் விலையிலும் விலை மாற்றம் பூஜ்ஜியமாக காணப்படவில்லை. இது மேற்கொண்டு ஏற்றம்னு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி எட்நூறும் சரிவுன்னு பார்க்குறப்போ மூன்றாயிரத்தி ஐநூறுலேருந்து மூன்றாயிரத்தி எழுநூறு வரை சரிய வாய்ப்புகள் இருக்குது. இதற்கு முக்கியமான காரணமாக அமெரிக்க டாலரின் மதிப்பு அதிரடியான ஏற்றம் காணப்பட போகுது.